பிரியமானவர்களே, அன்பர் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஒருவேளை தேவன் என்ன மறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லி எண்ணம் கொண்டு இருக்கிறீங்களா பிரியமானவர்களே? ஏன் என்ன மறந்தாருன்னு தெரியலே, எனக்கு ஒன்றும் நடக்கலையே, ஒருவேளை நான் தப்பு பண்ணிட்டேனோ, அவருக்கு என் மேல ஒரு அதிருப்தியான எண்ணமோ அப்படின்னு நினைக்கிறீங்களா? பிரியமானவர்களே, இன்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 44:21 வசனம். நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. நான் உன்னை மறக்கவே மாட்டேன், மறக்க மாட்டேன். பிரியமானவர்களே, கடந்த நாள்ல ஒரு அருமை மகள் என்று சொன்னா, நான்லாம் ஒரு சாதாரண புழு மாதிரி மனுஷி, என்ன எப்படி ஆண்டவர் நினைவுல வச்சிருப்பாரு, அவருக்கு எவ்வளவோ வேலை இருக்கும் இல்லம்மா. கர்த்தரை புதிதாய் அறிந்த ஒரு அன்பு மகள் சொன்னாள், அவருக்கு நிறைய வேலை இருக்குமே, என்ன நினைவு கூட, நான் யாரு? அதனாலதான் சில நேரம் நான் பயப்படுவேன், அவர் என் மேல ஞாபகமா இருப்பாரோ என்னவோ, என் காரியம் ஞாபகம் இருக்குமோ என்னவோ அப்படின்னு நான் பயப்படுவேன்னு சொன்னா. நான் சொன்னேன், இல்லை இல்லை, அவர் சர்வ வியாபி, ஒரே நேரத்துல எல்லாருடைய கஷ்டங்களும் அவருக்கு தெரியும், அதுதான் தெய்வம். பிரியமானவர்களே, நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய நஷ்டங்கள், நம்முடைய போராட்டங்கள், நம்முடைய நெருக்கங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார், அறிந்திருக்கிறார். அவர் மறந்துட்டாரோ, அதான் இந்த காரியம் இவ்வளவாய் நீடிக்கிறதோ, என் கஷ்டம் முடிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கேள்வியோட சேனல் ஓபன் பண்ணீங்களா பிரியமானவர்களே? கர்த்தருடைய ஆவியானவர் சொல்லுகிறார், நீ என் தாசன் இஸ்ரவேலே, நீ என் பிள்ளை, நீ என்னால் மறக்கப்படுவது இல்லை. நான் உன்னை மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். அவருடைய பிராமிச நம்புவோமா பிரியமானவர்களே? அவர் நம்மை மறந்துட்டா அதுக்கு பேர் சாபம். அவர் நம்மை நினைவு கூர்ந்தால் அதற்கு பேர் ஆசீர்வாதம். பிரியமானவர்களே, சில வேளைகளில் நம்முடைய பிள்ளைகளை நம்ம அடிச்சிருவோம்.
ஆனா அவங்கள மறக்கவே முடியாது. அடிச்சுட்டா இன்னும் அதிகமாய் நினைவு கூறுவோம் அல்லவா? இப்படித்தான் பிரியமானவர்களே, நம்முடைய அப்பாவும் கூட ஒருவேளை சிறிய சிக்ஷைகளை நம்முடைய வாழ்க்கையில அனுமதித்தாலும், அப்படி அனுமதிக்கும் பொழுது இன்னும் அதிகமாய் நம்மை நினைப்பாரா? எரேமியா தீர்க்கதரிசியின் புத்தகம் 31:20 வசனம் சொல்லுகிறது, எப்ராஹிம் எனக்கு அருமையான குமாரன் அல்லவா, அவன் எனக்கு பிரியமான பிள்ளை அல்லவோ, அவனுக்கு விரோதமாய் பேசினது முதல் அவனை நினைத்து கொண்டே இருக்கிறேன். எவ்வளவு ஒரு அழகு பாருங்கள். நம்மை நினைத்து கொண்டே இருப்பார். நம்ம வேதனையின் பாதைகளை கடந்து வரும்போது அதிகமாய் நினைப்பார் பிரியமானவர்களே. ஏன்னா கரவலாடுகளை அவர் மெதுவாய் நடத்துவாரா. அவருக்கு தெரியும் எப்படிப்பட்ட பாதுகாப்பு கேர் நமக்கு தேவைன்னு அவருக்கு நல்லா தெரியும். அந்த பாதுகாப்பையும் அந்த கவனத்தையும் நம்மேல் அவர் வைத்திருப்பார். ஆதலால் கவலைப்படாதிருங்கள் பிரியமானவர்களே. உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அன்பின் பரலோக தகப்பனே, அருமையான நல்ல ரட்சகரே, ஆவியானவரே, அன்பான தெய்வம் அப்பா, நீ என் தாசன், நான் உன்னை நினைச்சிட்டே இருக்கேன். எவ்வளவு ஒரு அழகான வசனம் அப்பா. ஆசீர்வாதங்கள் நீங்க எங்களை நினைக்கும் போது எங்களுக்கு சொந்தமாகுதுப்பா. இந்த நாள்ல நீங்க சொல்லியிருக்கீங்க, நான் உன்னை நினைச்சிட்டே இருக்கேன். வருடம் முழுவதும் எங்களை மறந்து போகாதிரும் நாதா, எங்களை நினைத்து கொண்டே இருப்பதற்காய் நன்றி அப்பா. ஆசீர்வாதங்களை நாங்கள் ஒன்று ஒன்றாய் பெற்றுக் கொள்ளுவோம் அப்படின்னு நிச்சயமாய் அறிக்கையிடுகிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தில் சகல ஆசீர்வாதங்களையும் நாங்கள் சுதந்திரமாக்கி சொந்தமாக்கி கொள்கிறோம் நல்ல பிதாவே.